Tiruppur மாவட்டம் அவிநாசி அருகே கைகாட்டி புதூர் பகுதியில் வசித்த புதுமண பெண் ரிதன்யா வரதட்சணை கொடுமையால் உயிரிழந்த சம்பவம் தமிழகம் எங்கும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் ரிதன்யாவின் கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ரா தேவி ஆகியோர் கைது செய்யப்பட்ட நிலையில் சமீபத்தில் மூவருக்கும் நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டது. இதனையடுத்து ரிதன்யாவுக்கு சொந்தமான இரண்டு மொபைல் போன்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் அவற்றை ஆய்வு செய்ய அனுமதி வழங்குமாறு கவின்குமார் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இன்று வழக்கு விசாரணைக்கு வந்தபோது திருமணத்தில் ரிதன்யாவுக்கு விருப்பம் இல்லை என்று அவர் தனது தோழிகளிடம் பேசியதாக கூறப்படும் ஆடியோ பதிவுகள் அந்த மொபைலில் இருப்பதாக கூறி அவற்றை ஆய்வு செய்ய வேண்டும் என கவின்குமார் தரப்பில் வாதிடப்பட்டது. இது குறித்து காவல்துறை தரப்பில் மொபைல் போன்களை புலனாய்வு அதிகாரியிடம் ஒப்படைத்தால் அவை விரிவாக ஆய்வு செய்யப்படும் என நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து இரண்டு செல்போன்களையும் தடயவியல் ஆய்வுக்கு அனுப்பி பரிசோதிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இவ்வாறு ரிதன்யா மரணம் தொடர்பான வழக்கில் புதிய ஆடியோ ஆதாரம் வெளிவரும் வாய்ப்பு தற்போது இந்த வழக்கை மேலும் சிக்கலாக்கி புதிய திருப்பத்தை உருவாக்கியுள்ளது. ரிதன்யா வழக்கின் உண்மை வெளிச்சத்திற்கு வருமா? அடுத்த கட்ட விசாரணை மீது இப்போது அனைவரும் கவனம் செலுத்தி வருகின்றனர்.